ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு மனசார நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அனுபவ உண்மை, அதாவது நம்ம அனுபவத்தில் கண்ட உண்மையை தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஏற்கனவே நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? அதில் வந்து என்னோடய சிஸ்டருக்கு வந்து முருகருடைய திருப்புகழ் வந்து அவங்க பாராயணம் பண்ணாங்க. அது மூலமாக வந்து குழந்தை பேர் கிடச்சிது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம். அதில் ஒரு சிலர் வந்து வீடியோவாக அவங்க எப்படி வந்து அந்த ஃபாஸ்டிங் இருந்தாங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில்டாக கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த வீடியோவை நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய குக்கிங் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் அப்லோட் பண்ணாமல் சரி இதை ஃபஸ்ட்டு நம்ம பண்ணிவிடுவோம், அதுக்கப்புறமா நம்ம அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோடு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் முருகர் வந்து நிறைய மிராக்கல்ஸ் வந்து பண்ணுவார். நிறைய பேருக்கு வந்து முக்கியமாக இருக்கிற பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறது பிரச்சனையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சில பேருக்கு வேலை இல்லாத பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்தில் வந்து வறுமை நிலை அதிகமாக இருக்கும், கடன் பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய லைஃப்லேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் ஒரு குடும்பத்தில் எப்பொழுதுமே சந்தோஷம் நிலையாக இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் எப்பொழுதுமே வந்து வம்ச விருத்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அது இல்லை அப்படின்னாலே அந்த இடத்துல நம்ம எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சாலும், காசு பணம் நம்மக்கிட்ட இருந்தாலும் குழந்தை இல்லை அப்படின்றது வந்து நமக்கு ஒரு பெரிய கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து நமக்கு ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருக்கலாம். அதாவது கணவருக்கோ இல்லை மனைவிக்கோ உடல் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம். அது சின்ன பிரச்சனையாக கூட இருக்கலாம். நம்ம திருமணமான உடனே பார்த்திங்கன்னா எல்லாரும் கேட்குற கேள்வி வந்து உடனே வந்து கன்சீவாக இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே வந்து அதை ரொம்பவே எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுனாலே அடுத்தது வந்து கன்சீவாக இருக்காங்களா அப்படிங்கிறது தான் மெயினாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து உடல் ரீதியாக பிரச்சனைகள் இல்லைனாலும் நம்ம தள்ளி நம்ம ஏதோ ஒரு காரணத்துக்காக குழந்தை இல்லைன்னு தள்ளி வச்சாலுமே அது வந்து ஒரு பெரிய குறையாக தான் தெரியுது. என்னோடய சிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகிட்டு அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ஒர்க்கும் போயிட்டு அப்படியே வந்து லைஃப் வந்து ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு குழந்தை வந்து இல்லை அப்படிங்கிறத அவங்க எப்போ யோசிக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறமா தான் குழந்தை வந்து நிற்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்காக வந்து ரொம்ப அதிகமாகலாம் மெடிசன் செலவு பண்ணலை, ஹாஸ்பிட்டலுக்கும் அதிகமாக அவங்க போகலை. ஒரு தடவை போனாங்க. அப்போ வந்து மைல்டாக நீர் கட்டி இருக்குது, அதுக்கு டேப்லெட் எடுத்துக்கோங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் அந்த டேப்லெட்டு எடுத்துக்கலாமா வேணாமான்னு யோசிச்சாங்க. ஏன்னா நம்ம வந்து குழந்தைக்காக போய் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலைஞ்சி நம்ம உடம்புல அந்த கெமிக்கல்ஸ் அதிகமாக ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ஒரு மைனஸாக நமக்கு ஆகிடும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை கூட எடுக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க.
கொஞ்ச நாள் எதுவுமே பண்ணாமல் அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. கடவுள் எப்போ நமக்கு கொடுக்குறாரோ அப்போ நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டாங்க. அப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நவபாஷான முருகர் கோவில் ஒன்று இருந்துச்சு. ஸோ அந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நவபாஷாணத்தினால செய்யப்பட்ட முருகருடைய கோவில், ரொம்ப புதுமையாக அழகாக இருந்துச்சு. அப்போ அந்த கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு போயிட்டு வருவாங்க. அப்போ அந்த குருக்கள் ஒருத்தர் அங்கே இருப்பார். அவர் வந்து சித்த வைத்தியம் அப்படியே சைடில் பார்த்துட்டு இருக்கவர். அதனால் அவங்க வந்து அப்போ போய் இந்த மாதிரி வந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் குழந்தைக்காக, ஆனால் வந்து எதுவும் முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ அவர் வந்து சித்த வைத்தியம் அப்படிங்கிறது இயற்கை மூலிகைகளால் செய்யப்பட்ட மருந்து தானே, அதனால் அவர் வந்து கொஞ்ச நாளைக்கு இந்த மருந்து சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கனவு கொடுத்துருந்தாங்க. ஸோ அக்காவும் மாமாவும் சாப்பிட்டாங்க. கொஞ்ச நாள் அவங்க சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பாசிட்டிவாக அவங்களுக்கு வந்து ஒரு இது வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு குழந்தை வந்து அபார்ட் ஆகிடுச்சு. அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து மனசில் வந்து அவங்களே வந்து மனசை தேத்திக்கிட்டு இந்த குழந்தை வந்து நம்ம நிறைய மெடிசன் எடுத்திருக்கோம், நம்ம வந்து கொஞ்ச நாள் வந்து அது இதுன்னு சாப்பிட்டோம், அதனால் கூட அந்த குழந்தையோட வளர்ச்சி சரியாக இல்லாமல் இருந்திருக்கலாம், முருகர் வந்து நமக்கு பொறுமையாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அவங்க மனசை அவங்களே தேத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் இதுக்கப்புறம் எடுக்கக்கூடாது, இதுக்கப்புறம் எப்போ முருகர் கொடுக்குறாரோ அப்போ நம்ம ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அபார்ட் ஆன மூணு மாதத்துலேயே வந்து திரும்பவும் வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து நின்றுச்சு. ஸோ இது எப்படி நடந்துச்சுன்னா, இவங்க எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் போகாமல் நான் அப்படியே வந்து என்னோடய லைஃப் ரன் பண்ணிகிட்டே இருக்கேன், எனக்கு எப்போ குழந்தை கிடைக்குமோ கிடைக்கட்டும்னு அந்த இருந்த கேப் ஒரு டூ இயர்ஸில் அவங்க பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து எப்போவுமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து முருகருக்கு விளக்கு போடுவாங்க, கோவிலுக்கு போவாங்க. அதே மாதிரி வந்து எந்த ஒரு விரதமும் இருக்க மாட்டாங்க. விரதம்னா சாப்பிடாம கொள்ளாமல் எந்த விரதமும் கிடையாது. முருகருக்கு விளக்கு போடுவாங்க, அவங்க கஷ்டத்தை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் திருப்புகழில் அந்த செகமாயை உற்று அந்த மந்திரத்தை வந்து அவங்க மனப்பாடம் பண்ணிக்கிட்டாங்க. எப்போ ரைம்ஸ் மாதிரி நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு டைம் கிடைக்குமோ அப்பப்பெல்லாம் வந்து அவங்க அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதுக்காக வந்து நம்ம அசைவ உணவை சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி எதுவுமே அவங்க ஃபாலோ பண்ணலை. அவங்க ஃபாலோ பண்ணதை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்திரத்தை அவங்க நினச்சப்பெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது சீட் கிடச்சிதுன்னா உட்காந்துட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வருவேன். ஸோ எனக்கு எப்பப்பெல்லாம் வந்து எனக்கு அந்த மந்திரம் சொல்லணும்னு தோணுதோ அப்பப்பெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன், விடாமல் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் இதனால் வந்து பேசுகிறதே குறைவாயிடுச்சு. மற்றவங்க கிட்ட நான் அதிகமாக பேச மாட்டேன். நான் வந்து முருகர்கிட்ட தான் அதிகமாக பேசுவேன். அவர்கிட்ட அவர்கிட்ட பேசி பேசி நான் வந்து எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து சீக்கிரம் கொடுங்க, எனக்கு குழந்தை வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என்னால் வந்து இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு குழந்தை இல்லை அப்படின்னா அவங்க எவ்வளோ வந்து அவமானங்களை சந்திப்பாங்க அப்படிங்கிறது இல்லாதவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க இல்லையா. நமக்கு வந்து கூட இருக்கிற எனக்கே வந்து தெரியாது அக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு.
இதுக்கப்புறம் இந்த வீடியோஸை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு கிடைச்சது இந்த ஒரு வழி தான், இந்த வழியை தவிர நான் எதையுமே நான் ஃபாலோ பண்ண போகிறதில்ல அப்படின்னு முழுசாக நம்புங்க. திருப்புகழில் நிறைய பதிகங்கள் இருக்குங்க. நமக்கு லைஃப்பில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனை பணம் வேணும்னாலும் அந்த பணம் நமக்கு சேரணும் அப்படின்னாலும் அந்த பணத்தை வந்து நம்ம கையில் வ வரவழைக்கணும் அப்படின்னாலும் அதுக்குமே வந்து பதிகம் இருக்குங்க. செல்வ நிலை உயரணுமா அதுக்குமே பதிகம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குமே அந்த அருணகிரிநாதர் வந்து அழகாக வந்து பாடல் வரிகளை நமக்கு கொடுத்துருக்காரு. அதை நமக்கு தெரியாமல் இருந்ததுனால தான் இவ்வளோ கஷ்டங்கள். அதனால் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இதை வந்து அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த தெரிஞ்சு அவங்க அதை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு பலன் கிடைச்சிதுன்னா அதை விட பல மடங்கு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களால் தானே அவங்களுக்கு அந்த விஷயமே தெரிஞ்சுது. அதனால தான் சொல்கிறேன், நம்ம வந்து அது மூலமாகவே நம்ம கர்ம வினைகளும் குறையுங்க. நம்ம என்ன தான் வந்து சாமி கும்பிட்டேன், நானும் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முழு நாளுமே சாப்பிடாம விரதம் இருக்கேன், நான் வந்து முருகரையே சரணாகதி அடையிறேன், ஆனால் எனக்கு ஏன் வந்து எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சில பக்தர்கள் கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணுவோம். அது ஒன்றுமே இல்லைங்க, எல்லாமே நம்மளுடைய கர்ம வினை தான். நம்ம இப்போ செய்கிறது வந்து கிடையாது, இப்போ அனுபவிக்கிறது வந்து நம்ம பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்ம வினையினுடைய பலன் தான். நம்ம அந்த ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணியிருப்போமோ அதுக்குண்டானதை நம்ம அனுபவிச்சு தானே ஆகணும். நம்ம தலையெழுத்தையே எது மாற்றுதுன்னு சொல்கிறோன்னா ஜாதகம் தான். ஜாதகம் தான் நம்ம ஒவ்வொருத்தரும் பார்ப்போம் இல்லையா? அந்த ஜாதகத்தில் எதனாவது கிரக தோஷமோ இல்லை தோஷமோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாலோ அந்த பிரச்சனைக்கு நமக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து முருகரை தான் நம்ம வழிபடணும். செவ்வாய்க்கிழமையில நீங்கள் வழிபடுங்க. இப்போ இந்த வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் திரும்பவும் வந்து டவுட்ஸ் கண்டிப்பாக வரும். நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை. திருப்புகழை அந்த மந்திரத்தை வந்து நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை தேர்ந்தெடுத்துக்கோங்க, வளர்பிறையில் தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்கள் வளர்பிறை வளர்பிறை வளர்பிறையில் ஆரம்பித்து தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையாக அவருடைய பூஜை வந்து பண்ணுங்க. உங்கள் பூஜையே பண்ண முடியலையா, உங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில் இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு மனசார கும்பிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நாலு வருஷமாக குழந்தையே இல்லாதவங்க இந்த திருப்புகழ் பாராயணம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு குழந்தை நின்றுச்சு. அந்த குழந்தையும் கருக்கலைஞ்சி அதுக்கப்புறம் இன்னொரு குழந்தை நின்றுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்பவும் அடுத்த வருஷத்துலேயே இன்னொரு குழந்தை பிறந்தது. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக அவர் வந்து ஒரு குழந்தை மட்டும் கொடுக்கலங்க, ரெண்டு குழந்தை அழகாக முத்து போல் மகாலட்சுமியாக கொடுத்துருக்காங்க. ஸோ முருகர் வந்து நமக்கு கொடுக்கல அப்படின்னு நினச்சி கவலைப்படுறதை விட அவர் கொடுக்கும்போது நிறைய கொடுப்பாரு. அதை நம்ம அனுபவிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படணும். அந்த அளவுக்கு நமக்கு நிறையவே கொடுப்பாருங்க. நம்ம சொல்லி காட்டுற அளவுக்கு நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பாரு. அதனால நம்பிக்கையாக வந்து கும்பிடுங்க. நிறைய நிறைய பேருக்கு அஞ்சு வருஷத்துக்கு மேலே கூட குழந்தை இல்லாமல் இருந்திருக்கலாம். அது எல்லாமே வந்து நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமும் நம்ம வாழ்க்கை கிடையாது. நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக வந்து மாறும். அதனால் நம்பிக்கையாக வந்து இருங்க. நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. நம்ம எதை வந்து இழந்தாலும் சரி நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது. ஸோ எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஆசை இருக்கும்ல, ஒரு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோம். நம்ம வந்து எல்லா சாமியும் கும்பிட்டுருப்பேன். ஆனால் எனக்கு சடனாக வந்து நான் ஆம்பளை பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி நான் முருகரை தான் வேண்டிச்சேன். அப்பா எனக்கு எனக்கு வந்து ஆம்பளை பிள்ளை வேணும், ரெண்டாவது குழந்தை ஆம்பளை பிள்ளை தான் வேணும்னு நான் வந்து ஒரே இதுவாக வந்து அவர்கிட்ட நான் கேட்டேன். அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது நான் ஏன் ஆம்பளை பிள்ளை வேணும் அப்படின்னு சொன்னேன்றதுக்காக. ஸோ என்னோட வேண்டுதல் வந்து ஒரு நியாயமான வேண்டுதல் அப்படின்னு முருகர் நினச்சாரோ என்னமோ, ஆனால் எனக்கு வந்து நான் வேண்டிச்சபடியே எனக்கு முருகரே வந்து பிறந்தார் அப்படின்னு தான் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுருக்கேன். இன்னுமே வந்து என் குழந்தைய வந்து நான் முருகான்னு தான் அடிக்கடி கூப்பிடுவேன். ஏன்னா அவர் கொடுத்தது தான் அந்த குழந்தை. எனக்கு எங்கள் அக்கா எங்கள் அக்காங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஆண் பிள்ளைகள் கிடையாது. எங்கள் வீட்லேயும் நாங்களும் வந்து ஆண் பிள்ளைகளே கிடையாது. அதனால் எனக்கு வந்து பிறக்கிற குழந்தையாவது ஒரு பொண்ணு ஒரு பையன் கொடுத்துரு, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லி நான் வேடிச்சேன். அதே மாதிரி நான் ஆசைப்பட்ட மாதிரியே எனக்கு முருகர் கொடுத்தாரு. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சொல்லும் போதே எனக்கு கண்ணு தான் கலங்குது. அந்த மாதிரி தான் நான் ரொம்ப ஆசைப்பட்டு எனக்கு முருகர் கொடுத்தாரு. ஸோ அப்படி மாதிரி உங்களுடைய லைஃப்லேயும் கண்டிப்பாக வந்து முருகர் கொடுப்பாரு. நீங்கள் வந்து நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. உங்களுக்கு வேண்டியதை உரிமையாக கேளுங்க. இது எனக்கு வேணும், எனக்கு இதான் செஞ்சு தான் கொடுக்கணும் அப்படின்னு கேளுங்க. நிச்சயமாக அவர் கொடுப்பாரு. கஷ்டங்கள் ஆயிரம் கொடுத்தாலும் அவர் கொடுக்கும்போது நமக்கு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து சந்தோஷமாக தான் இருக்கும். கஷ்டத்தை நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோமான்னு நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம். அந்த அளவுக்கு நமக்கு சந் சந்தோஷத்தை தான் அதிகமாக கொடுப்பாரு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.